அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் லக்னத்துக்கு உண்டான குணங்களை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு உண்டான பொது பலன்கள், அதாவது குணங்கள் என்னென்ன அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். ஆனா அந்த லக்னத்துல அந்த லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கு, சித்திரையில உட்காந்துருக்கா, விசாகத்துல இருக்கா, சுவாதியில இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா சுவாதியில இருந்தா சனியோட கர்மா வரும், விசாகத்துல இருந்தா ராகுவோட கர்மாவா மாறும், சித்திரையில இருந்ததுன்னா சுக்கிரனோட கர்மாவா வரும். அது மாதிரி ஆஹ் அவங்களுடைய குணங்கள் வந்து மாறுபடும். அதுக்கு உண்டான அந்த லக்ன புள்ளி எதுல இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து உங்க ஜாதகத்திலேயே நீங்க பார்க்கலாம். நல்லா தெரிஞ்சவங்க கண்டிப்பா நீங்க ஜாதகம் எடுத்து லான் போட்டிருக்கோம், லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு அப்படின்றது நீங்களே பார்க்கலாம். அதுக்கு உண்டான ஆஹ் குணங்கள், அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே மாறுபடும். இருந்தாலும் இது நான் பொது பலனா நான் சொல்றேன். துலாம் லக்னத்துக்கு என்ன பலன், என்ன குணங்கள், அவங்களோட கேரக்டர் என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். துலாம் லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, உற்சாகமானவங்க, ஆக்டிவா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, எந்த விஷயமா இருந்தாலும் கொண்டாடணும்னு நினைப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் தானே அதிபதி அந்த வீட்டுக்கு. அதனால இவங்களுக்கு நிறைய வந்து கலைத்துறையில ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சித்திரையில பிறந்திருந்தாங்கன்னா, அந்த லக்ன புள்ளி சித்திரையில இருந்ததுன்னா ரொம்ப கலைத்துறையில ஆர்வம் அதிகமா இருக்கும். மேக்கப் பண்ணிக்கிறது, அதே மாதிரி நீட்டா இருக்கிறது, சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர் நீட்டா இருக்கணும், எல்லாமே அவங்க கவனிப்பாங்க, பார்ப்பாங்க. அதே மாதிரி தன்னை தானும் தன்னை தானே வந்து நீட் பண்ணிப்பாங்க, அழகுபடுத்திப்பாங்க. அந்த அழகுபடுத்தி பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு வந்து துலாம் லக்னக்காரங்களுக்கு இயல்பாவே இருக்குங்க. அதே மாதிரி தன் வீட்லயே சுக்கிரன் உட்காந்துட்டாருன்னா என்ன பலன் பார்த்தீங்கன்னா அது மாளவிய யோகமா மாறும். அது மிகப்பெரிய யோகம்ங்க. பிறந்ததுல இருந்தே கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். அந்த வீட்டுல வந்து இந்த துலாம் லக்னத்துக்கு உண்டான குழந்தை பிறக்குது, அந்த லக்ன புள்ளி சித்திரத்துல போய் உட்கார்ந்து சுக்கிரன் வந்து தன் வீட்டிலேயே உட்கார்றாரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமா அதிர்ஷ்டமா அந்த குழந்தை மாறும். அப்ப தன் வீட்டுல வந்து எதுக்குமே குறை இருக்காது அந்த குழந்தைக்கு. அது வளர வளர அந்த வீடும் வந்து வளர்ச்சி அடையும். அந்த மாதிரி ஒரு துலாம் லக்னத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஜென்ரலாவே துலாம் லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவான குணங்களே வந்து ரொம்ப நல்லா அருமையான, அது எந்த வீட்டில் அந்த குழந்தை பிறந்தாலுமே அது அதிர்ஷ்டமான குழந்தை தான். ஏன்னா சுக்கிரன் வீடு இல்லைங்களா அது, அதனால மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. இருந்தாலும் அதுல லக்ன புள்ளி போய் சித்திரையில உட்காந்தா என்ன பலன், அதுதான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு பொதுவா நீங்க அந்த லக்ன புள்ளி சுக்கிரனையும் விட்டுருங்க, பொதுவா எப்படி இருக்கும் துலாம் லக்னத்துல பிறந்துட்டாங்க, சுக்கிரன் அந்த வீட்டுல இல்ல, எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. அவங்க டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். ஸ்பா வச்சிருக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். லேடிஸ் சம்பந்தப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவங்க பண்ணலாம். கோல்டு, சில்வர், டைமண்ட் இந்த மாதிரி எந்த எந்த பிஸ்னஸ்னாலும் அவங்க பண்ணாலும் நல்லா ஷைன் பண்ணி வருவாங்க. அது ஒரு மகாலட்சுமியான ஒரு குணங்கள் இருக்கக்கூடிய இடம் அது. அதே மாதிரி இந்த துலாம் லக்னக்காரங்க உங்க வீட்டுல இருந்தாங்க அப்படின்னாவே அவங்க வீட்டுல செல்வ செல்வாக்குக்கு எந்த குறையும் இருக்காதுன்னு அர்த்தம். பொதுவா சொல்லிட்டு இருக்கேன் இப்ப நான். பொதுவாகவே ரொம்ப அருமையா இருக்கும், ரொம்ப நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். தன்னை தானே நீட் பண்ணி வச்சுப்பாங்க, அழகுபடுத்திப்பாங்க, மற்றவங்கள கவருவாங்க. முகப்பொலிவு வந்து அந்த அளவுக்கு அழகா இருக்கும், லட்சணமா இருப்பாங்க. அவங்க பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். வே நிறைய லாங்குவேஜ் கற்றுப்பாங்க, மல்டிபிள் லாங்குவேஜ் வந்து கற்றுப்பாங்க. ஒரு லாங்குவேஜ் மட்டும் அவங்க கற்றுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. மல்டிபிள் லாங்குவேஜ், அதாவது மல்டிபிள் டேலண்ட் பர்சனாக இருப்பாங்க இவங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி, சனி வந்து உச்சம். அப்ப சனி சம்பந்தப்பட்ட விஷயமும் இருக்கும், அதுல சிம்பிளிசிட்டியும் இருக்கும். ரொம்ப வெளியே பந்தாவும் காட்டிக்க மாட்டாங்க, சிம்பிளா இருப்பாங்க, ரொம்ப ராயலா இருப்பாங்க, சிம்பிளா இருப்பாங்க. அதிகமா வெளியே தன்னை தானே வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நம்ம இப்படிதான் அப்படின்றது மாதிரி சில விஷயங்கள் வந்து வெளியே எக்ஸ்போஸ் பண்ணி காட்டிக்க மாட்டாங்க. நல்ல பிரில்லியண்டா இருப்பாங்க, நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டா இருப்பாங்க. ஆனா வெளியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, எதுவுமே தெரியாது இவங்க படிக்கிறாங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றதால அந்த கெத்து இருக்காது இவங்க கிட்ட. ரொம்ப சிம்பிளிசிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது சுக்கிரன் அங்க இருக்கக்கூடாது. துலாம் லக்னத்துக்கு மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். சுக்கிரன் இருந்தா என்ன பலன் அப்படின்றத சொல்லிட்டேன். இன்னும் இனி நான் சொல்ல போறேன், நீங்க கேளுங்க. ஆனா பொதுவாகவே வந்து துலாம் லக்னக்காரங்க ரொம்ப மென்மையானவங்க, மத்தவங்க கிட்ட பழகுறதுல ரொம்ப மென்மையா பழகுவாங்க. எந்த உதவினாலும் வந்து செய்யக்கூடிய தன்மை வந்து அந்த துலாம் லக்னக்காரங்களுக்கு இருக்கு. முடியாதவங்க, இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்குலாம் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய சர்வீஸ் மோட்டிவேஷன்ல நிறைய பண்ணுவாங்க. துலாம் லக்னக்காரங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்ட் வந்து இவங்களுக்கு இருக்கு இயல்பாவே. ஆனா இவங்களை சூழ்ந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது. சில மறைமுக எதிரிகளால பிரச்சனை, ஏன்னா இவங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க துலாம் லக்னக்காரங்களை பார்த்து. அது மூலியமா இவங்களுக்கு பிரச்சனை வரும். ஆனா இவங்க நம்புவாங்க மற்றவங்கள, ஆனா அவங்க அந்த நம்பிக்கைக்கு கரெக்டான ஆளா இருக்க மாட்டாங்க. சில நபர்கள் இவங்களுக்கு கூட இருந்தே துரோகம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால சில விஷயங்களை வந்து மற்றவங்களை தள்ளி வச்சுட்டு நீங்க முடிவெடுக்கிறத வந்து தன்னிச்சயம் முடிவெடுத்தா நல்லா இருக்கும் துலாம் லக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி லக்னத்துல சுக்கிரன் சுக்கிரன் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு குழந்தையா இருக்கும் அந்த வீட்டுக்கு, அந்த குடும்பத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படின்னா அந்த குழந்தை மூலியமா தான். அதே மாதிரி இரண்டாம் இடம் விருச்சிக வீட்டுக்கு இந்த சுக்கிரன் வந்தா என்ன பலன்? விருச்சிக வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஆஹ் அடுத்தது அடுத்த லெவல் போறது, இதெல்லாம் வந்து டக்கு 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 டக்குன்னு மேல்மைக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த துலாம் லக்னக்காரங்க முன்னேறி வருவாங்க. ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஒரு டெசிஷன் எடுக்கணும்னா கூட கரெக்டான டெசிஷன் எடுப்பாங்க. இந்த செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது கோபமும் அதிகமாக வரும். அதே சமயம் டெசிஷன் எடுக்கிறது கரெக்டானபடி டெசிஷன் எடுப்பாங்க, முடிவுகள் கரெக்டாக எடுப்பாங்க. தனுசு வீட்டில் சுக்கிரன் வரும்போது என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னாலும், அது குரு வீட்டுக்கே வராரு அப்படின்னா கண்டிப்பா டீச்சிங் லைன்ல இருப்பாங்க. டீச்சிங் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இவங்க ஜொலிப்பாங்க. இவங்க பேசுறது மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒவ்வொரு ஒரு சில டீச்சர் நம்ம சொல்லுவோம்ல, இந்த மிஸ் வந்து நம்மளுக்கு வந்தா நல்லா இருக்கும், கிளாஸஸ் எடுத்தாங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும்னு. அது மாதிரி வந்து துலாம் லக்னத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு குரு சுக்கிரன், குரு வீட்டுக்கு சுக்கிரன் வந்து இருக்கும்போது அவங்க வந்து டீச் பண்ணும்போது நம்ம வந்து அட்ராக்ட் ஆகும். அவங்க டீச் பண்ற எல்லா விஷயமும் நம்ம கேட்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது சனி வீட்டுக்கு, மகர வீட்டுக்கு சுக்கிரன் வந்தா என்ன பலன்? மகர வீட்டுக்கு சு சுக்கிரன் வரும்போது நிறைய சோசியல் சர்வீஸ் நிறைய பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அவங்களுக்கு இயல்பாவே இருக்கு. இருந்தாலும் அந்த சுக்கிரன் அங்க வந்து சனி வீட்டுக்கு வரும்போது இன்னும் ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு அதிகமா ஹெல்ப் பண்ணுவாங்க. சோசியல் சர்வீஸ்ல இருப்பாங்க. அன்னதானம் கொடுக்கறது, இயலாதவங்களுக்கு செய்யறது, இந்த விஷயம் வந்து வந்து ஃபீல்டுல இறங்கி செய்யக்கூடிய ஆட்கள் வந்து மகர வீட்டுல சுக்கிரன் இருந்தா. அதே மாதிரி தான் கும்ப வீட்டுக்கு சுக்கிரன் வந்தாலும் இதே பலன் தான். எந்த விஷயமா இருந்தாலும் சரி சின்சியரா பண்ணுவாங்க, டெடிகேஷனா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு சுயநலன்றது இருக்காது, பொதுநலம் தான் அதிகமா இருக்கும். கும்ப வீட்டுல சுக்கிரன் வந்தபோது நீங்க பாத்தீங்கன்னா பொதுநலம் அதிகமா இருக்கும். செல்ஃபிஷா இருக்கவே மாட்டாங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான் பெரிய விஷயமா இருக்கும். அதாவது அவங்களுக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு அது அவங்க நினைப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் அவங்க. அதே மாதிரி உங்களுக்கு மீன வீட்டுக்கு சுக்கிரன் வந்தாருன்னா உச்சம்.
அப்ப துலாம் லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் இடம், ஆறாம் இடம் அப்படின்றது வரும்போது கலைத்துறையில ஷைன் பண்ணுவாங்க. துலாம் லக்னக்காரங்க தன் வீட்டுல சுக்கிரன் இருந்தாலும் சரி, சுக்கிரன் உச்சமடைஞ்சு மீன வீட்டுல இருந்தாலும் சரி, கலைத்துறையில ஷைன் பண்ணுவாங்க. அது எந்த விஷயமா இருக்கலாம், எடிட்டிங் சம்மந்தப்பட்டு இருக்கலாம், அனிமேஷன், போட்டோஷாப்பு, ஸ்கிரீன் பிளே, இசையமைப்பாளராக ஆகலாம், மியூசிக் டைரக்டரா வரலாம், அதே மாதிரி ரைட்டரா வரலாம். அந்த மாதிரி நிறைய ஃபீல்டு இருக்கு இதுல. ஆக்டிங்ல வரலாம். ஏன்னா அந்த அட்மையர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த ஃபேஸ்ல வந்து அந்த அட்ராக்ஷன் தரது வந்து அந்த சுக்கிரன் உச்சம் பெறும்போது மட்டும்தான். அது மீன வீட்டுல சுக்கிரன் உச்சம் பெறும்போது அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஈர்ப்பு தானா இருக்கும். கலைத்துறையில நிறைய பேருக்கு எடுத்து பாருங்க, சுக்கிரன் உச்சமா தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு வழி இல்லாத நீங்க கலைத்துறைக்கு போகவே முடியாது. அதுக்கு ரிலேட்டடா அந்த லக்னத்தையும் அமையணும், லக்னமும் அமையணும், அதே மாதிரி சுக்கிரனும் உச்சம் அடையணும். அந்த எந்த லக்னமா இருந்தாலும் சரி அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். பண்ணீங்கன்னா பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த சுக்கிரன் அந்த வீட்டுல மீன வீட்டுல இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக வருவாங்க. சாதிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா மிகப்பெரிய ஒரு ஆளா வந்து வளர்ந்து நிற்பாங்க. அவங்க வீட்டுல இதை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவாங்க பேரண்ட்ஸ். அதே மாதிரி மேஷ வீட்டுல மேஷ வீட்டுல சுக்கிரன் தான் என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷ வீட்டுக்கு வந்து சுக்கிரன் வந்தாருன்னா கண்டிப்பா வந்து அவர் ஆர்கிடெக்டா வரலாம், பிஇ இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல வருவாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்களாவும் வருவாங்க. ஆனா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுவாங்க. அது ஒண்ணு மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா சரியாயிடும். ஏன்னா செவ்வாய் வீட்டுல சுக்கிரன் வரும்போது கொஞ்சம் கோவம் ஜாஸ்தியா இருக்கும். ரிஷப வீட்டுல சுக்கிரன் வரும்போது தன் வீட்டுக்கே ஆட்சி ஆட்சி பெறுது, அதாவது சுக்கிர பகவான். அதுவும் யோகத்தை தான் கொடுக்கும். துலாம் வீட்டுல சுக்கிரன் இருந்தாலும் யோகம் தான், மீன வீட்டுல இருந்தாலும் யோகம் தான், ரிஷப வீட்டுல இருந்தாலும் யோகம், மிகப்பெரிய ஒரு யோகம். அது பேர் மாளவியா யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். குழந்தையிலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்லா பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அந்த மாதிரி சொன்ன மாதிரி இவங்களுக்கு ரொம்ப லக்கியஸ்ட் ஒரு பேபியா இருக்கும். அந்த வீட்டில் செல்ல குழந்தைய வளர்த்துவாங்க. கஷ்டம்னா அந்த குழந்தைக்கு என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு செல்லமா ஒரு ஒரு லவ்விங்கா அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கே ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஒரு குரோத்துக்கு இந்த குழந்தை பிறக்குது துலாம் லக்னத்துல, ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சி, கண்டிப்பா வந்து அவங்களோட குடும்பம் பயங்கர ஒரு லெவலுக்கு வளரும். அந்த குழந்தையும் சரி எந்த விதமான கஷ்டங்கள் துன்பத்துல அனுபவிக்காது, அது தெரியாது. அது எதுவுமே ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் தான் அது எல்லா விஷயமும் புரிய ஆரம்பிக்கும். சின்ன வயசுல அது எது கேட்டாலும் கிடைக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி மிதுன வீட்டுக்கு சுக்கிரன் வந்தா என்ன பலன்? மிதுன வீட்டுக்கு வரும்போது நல்ல பேச்சாற்றல், பேச்சு திறமை, அறிவாற்றல் இந்த மாதிரி வந்து இயல்பாகவே வந்து அவங்களுக்கு இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அது வெகுளியா இருப்பாங்க. மனசுல எதுவுமே வச்சுக்கக்கூடிய கேரக்டர் அவங்க கிடையாது. அதாவது மிதுன வீட்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களாம் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா எதுவும் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, ஓப்பன் டைப்பா தான் இருக்கும். ஒரு சில பேர் தான் ரிசர்வ் டைப்பா இருப்பாங்க. ஏன்னா கூட மற்ற கிரகங்கள் சேருதா இல்ல அசுபர்களோட பார்வை இருக்கா இல்ல சுபர்களுடைய பார்வை இருக்கா நம்ம பார்த்தா தான் தெரியும். நான் தனிச்ச சுக்கிரனை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீட்லயும் இருந்தா என்ன பலன் அப்படின்றத பொதுவான பலன் அது சொல்லிட்டு இருக்கேன். மிதுன வீட்டில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பிரில்லியண்டா இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி கடக வீட்டுல சுக்கிரன் இருந்தா என்ன, அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தான் நல்லா வந்து ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க. சுயமா சம்பாரிச்சு சுயமா அவங்க சொந்த காலில் நின்று ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இவங்க கிட்ட இருக்கும். துலாம் லக்னத்துக்கு இயல்பாவே இருக்கும். இருந்தாலும் கடக வீட்டுக்கு வரும்போது சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு லைஃப்ல ஷைன் பண்ணுவாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா சினி ஃபீல்ட் ஆகட்டும், அரசியல் ஆகட்டும், பட்டிமன்ற பேச்சாளர் ஆகட்டும், எல்லா விஷயத்துலயும் சரி, எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி அவங்க கால் பதிப்பாங்க. அவங்களோட ஜனகால ஜாதகத்துல லக்ன புள்ளி எதுல உட்காந்துருக்குன்னு பார்க்கணும். இருந்தாலும் கடகத்துல வந்து சுக்கிரன் இருந்தா என்ன பலன், கண்டிப்பா ஷைன் பண்ணுவாங்க, ரொம்ப அருமையா இருக்குங்க. அதே மாதிரி சிம்ம வீட்டுக்கு சுக்கிரன் வந்தா என்ன பலன்? சிம்ம வீட்டுக்கு அப்படின்னு வந்து வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கரெக்டா நடந்துக்கணும், நேர்மையா இருக்கணும், நாணயமா இருக்கணும், எதிராளியும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. மிதுன வீட்டுக்கு வரும்போது அது சுக்கிரன் நீச்சமாயிடுறாங்க. நீச்சமாயி வலு இழந்துடுறாரு அப்படின்னாவே சுக்கிர பகவான் ரொம்ப சிம்பிள் சிம்பிளா இருப்பாங்க. ரொம்ப ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை இருக்காது, ரொம்ப சிம்பிளான ஒரு லைஃபா தான் இருக்கும் துலாம் லக்னத்துக்கு. சுக்கிரன் போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாயிடுறாரு அப்படின்னா ரொம்ப சிம்பிளா வாழ்வாங்க, நல்ல நாலேஜபிளா இருப்பாங்க. அவங்க திறமையை வச்சு அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறி வருவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.